கோல மலர் நெடுங்கண் கொவ்வை வாய்க்கொடி ஏரிடையீர் பாலினை இன்னமுதை பரமாய பரஞ்சுடரை சேலுகலும் வயல் சூழ் தில்லை மாநகர் சிற்றம்பலத்து ஏல உடை எம்மிறையை என்று கொல் காண்பதுவே. காண்பதியான் என்று கொல் கதிர்மாமணியை கனலை ஆண் பெண் அருவுருவென்று அறிதற்கரிதாயவனை சேன்பனை மாளிகை சூழ் தில்லை மாநகர் சிற்றம்பலம் மாண்புடை மானடஞ்செய் மறையோன் மலர் பாதங்களே. கல்லவிழ் தாமரை மேல் கண்டயனொடு மால் பணிய ஒல்லெரியின் நடுவே உருவாய் பரந்தோங்கிய சீர் தெல்லிய தண்பொழில் சூழ் தில்லை மாநகர் சிற்றம்பலத்து உள்ளெரியாடுகின்ற ஒருவனை உணர்வரிதே. அறிவையோர் கூறுகந்தான் அழகன் எழில் மால்கரியின் உரிவை நல் உத்தரியம் உகந்தான் உம்பரார் தம்பிரான் புரிபவர்க்கின்னருள் செய் புலியூர் திருச்சிற்றம்பலத்து எரிமகிழ்ந்தாடுகின்ற எம்பிரான் என் இறையவனே. இறைவனை என் கதியை என்னுளே உயிர்ப்பாகி நின்ற மறைவனை மண்ணும் விண்ணும் மலிவான் சுடராய் மலிந்த சிறையணி வண்டறையும் தில்லை மாநகர் சிற்றம்பலம் நிறையணியாம் இறையை நினைத்தேன் இனி போக்குவனே. நினைத்தேன் இனி போக்குவனோ நிமலத்திரளை நினைப்பார் மனத்தினுளே இருந்த மணியை மணி மாணிக்கத்தை கனைத்திரியுங் கழனி கனக கங்கதிரோனின் பவளம் சினத்தோடு வந்தெரியும் தில்லை மாநகர் கூத்தனையே. கூத்தனை வானவர் தம் கொழுந்தை கொழுந்தாய் எழுந்த மூத்தனை மூவுருவின் முதலை முதலாகி நின்ற ஆத்தனை தான் படுக்கும் அந்தணர் தில்லை அம்பலத்துள் ஏத்த நின்றாடுகின்ற எம்பிரான் அடி சேர்வன் கொலோ சேர்வன் கொலோ அன்னையீர் திகழும் மலர் பாதங்களை ஆர்வங்கொளத் தழுவி அணிநீர் என் முலை கனிய சீர்வங்கம் வந்தனவும் தில்லை மாநகர் சிற்றம்பலத்து ஏர்வங்கை மான்மரியன் எம்பிரான் என்பால் நேசனையே. நேசமுடையவர்கள் நெஞ்சுளே இடங்கொண்டிருந்த காய்ச்சின மாலிடை கண்ணுதலை காமரு சீர் தேசமிகு புகழோர் தில்லை மாநகர் சிற்றம்பலத்து ஈசனை எவ்வுயிர்க்கும் எம் இறைவன் என்றேத்துவனே. இறைவனை ஏத்துகின்ற இலையால் மொழியின் தமிழால் மறைவல நாவலர்கள் மகிழ்ந்தேத்து சிற்றம்பலத்தை. அரை சென்னல் வான் கரும்பின் அணியாலைகள் சூழ்மயிலை மறைவல ஆலி சொல்லை மகிழ்ந்தேத்துக வானிலிதே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு ஆனந்தமா நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.